வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும். திருப்பூர் பகுதியில் school, college, shopping mall, theatre, star hotel, அப்புறம் கோயம்புத்தூருக்கும் ஈரோட்டுக்கும் போகிற பைபாஸ் ரோட்டுக்கும் ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு இடம் வேணும் அப்படின்னு நல்ல ரிச்சான வீடுகள் சுற்றி இருக்கிற மாதிரி ஏரியாவில் இடம் வேணும்னு பார்க்குறீங்களா? அப்போ இந்த இடம் உங்களுக்கு தான். திருப்பூர் அவினாசி ரோடு திருமுருகன் பூண்டியிலிருந்து பூலுவப்பட்டி போகிற வழியில் நம்ம திருமுருகன் கோயிலை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தோம்னா HP petrol பங்குக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கூட்டுறவு நகரில் இருக்கிற இடத்த தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த இடத்தோட அளவு 7 சென்ட். தெற்கு பார்த்துருக்கு, வடக்கும் ஒரு ரோடு இருக்குது, ரெண்டையுமே அக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த இடம் 40 அடி ரோட்டு மேலே இருக்குது. அதனால் வெளியில் கார் நிப்பாட்டவும் அல்லது வண்டி வாகனம் வந்து போகிறதுக்கும் அகலமான ரோடாக இருக்குது. பக்கத்துலேயே பெரிய பார்க்கும் இருக்குது. இந்த இடத்தோட விலை 1 சென்ட் 13 லட்சம். உடனடி கிரயத்துக்கு விலை கண்டிப்பாக குறைச்சி தந்துடுவாங்க. இந்த இடம் நம்ம சொந்தமாக வீடு கட்டி வர்றதுக்கும் அல்லது அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகைக்கு விடுறதுக்கும் ஏற்ற இடமா இருக்கும். இடத்தோட உரிமையாளர் கான்டாக்ட் நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டுலேயுமே கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. இந்த இடத்தோடைய தளிர் பதிவு எண் 1668.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.